வருக்கும் வணக்கம் விருச்சகராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் எப்படி அமைய போகிறது மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக குரு பயிற்சி சுக்கரனின் ஆட்சி பலம் என பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதால் இந்த மாதத்தில் திடீர் கோடீஸ்வர யோகம் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம் அதிபதியான சுக்ரன் மற்றும் குரு என அனைத்து கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாறுதல் எப்பேற்பற்ற மாற்றத்தை விருச்சக ராசிக்காரர்கள் ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்று மாதத்தில் அமைப்பை இருக்கக்கூடிய குரு மே ஒன்றாம் தேதியில் மேசராசியிலிருந்து ரிசபராசிக்குள் நுழைகிறார் குருவினுடைய பயிற்சி இந்த மாதத்தின் துவக்கத்தில் முதல் நாளே ஏற்படுகிறது இந்த பயிற்சியின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குருவினுடைய இடம் ஆறுதலும் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த மே மாதத்தில் நிகழக்கூடிய முதல் கிரக பயிற்சி மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உள்ளது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பல்வேறு வகையில் அதிரடியான திடீர் கோடீஸ்வர யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் நேர்வழியில் செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் அதீதமாக கிடைப்பதற்கான யோகத்தை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசவராசியில் அமர்வதன் காரணமாக கிடைப்பதற்கான யோகம் பல்வேறு தருணங்களில் உருவாக போகிறது அவருடைய சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் அதீதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகமும் சூழ்நிலையும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது வயல்காரகன் ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறாருங்க சனியினுடைய ஆட்சி பலம் பல்வேறு வகையிலும் Have uh -oh. யோகம் தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகள் தாமதங்களை தகர்த்தறியக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது சனித்து தனித்து சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சனி சஞ்சரிக்கப் போகிறார் எனவே இனி வரக்கூடிய தருணங்கள்ல சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான நன்மைகளை நிறைந்து வருவதற்கான யோகம் உண்டு புதிய வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றம் போன்றவை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உருவாகிறது மற்ற துறைகளை விட சனி ஆட்சி பலம் தால் தொழில்துறை வியாபாரத்துறையில் திடீர் யோகம் குறைந்து கிடைப்பதற்கான அற்புதமான யோக பலன்கள் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனும் இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெறப்போகிறார் மாதத்தின் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிற ஆரங்க இது மிகப்பெரிய அளவில் மாறுதலை ஏற்படுத்தி ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு வகையில நல்ல மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு குரு யோகம் இந்த மாதம் முழுவதும் பெரும்பான்மையாக நன்மை கிடைப்பதற்கான வழியையும் வாய்ப்பையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மிக வலிமையாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் சூரியன் உச்சம் பெற்று ராசியிலும் பிற்பகுதியில் குரு மற்றும் சுக்கரனுடன் இணைந்து இரண்டாம் இடத்தை இரண்டாம் ராசியான ராசியில் வலுவாக அமர்வதால் பல்வேறு வகையான அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு சூரியன் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்கள் வெகுவளவில் நிச்சயமாக குறையும் திட்டமிட்டதை விட அலைச்சல் இல்லாமல் மிக சிறந்த காரிய வெற்றியை பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அமைப்பு பல நல்ல மாறுதல்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் சூரியனுக்கும் குருவிற்கும் சகை கிரகமாக சுக்கரன் இருந்தாலும் கூட சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் அமர்வதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகிறது வித்யா காரகராக இருக்கக்கூடிய புதன் மாதத்தின் முதல் ஏழு தினங்களில் நீச்சம் பெற்றும் அதற்கு பிறகு நீச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக இந்த மாதத்தின் இறுதியில் ரிசவராசியிலும் மூன்று இடங்களில் சஞ்சரிக்க போகிறார் மீனம் மற்றும் ரிசவம் என மூன்று வித்தியா கரகராக இருக்கக்கூடிய புதன் வலுப்படுத்தக்கூடிய இந்த மாதம் பல்வேறு வகையில் திட்டமிட்டதை விட தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் உள்ள வில்லங்கங்கள் மற்றும் சிக்கலை அறிந்து அதற்கு போல் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே பல அதிரடியான விருப்பங்களை வித்தியாகாரகராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நிறைந்து வருவதற்கான யோகம் உண்டு அறிவாற்றலை பயன்படுத்தி தங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்வதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ஆறுவதற்கான யோகம் உண்டு என்பதை நீச்ச நிவர்த்தி பெறக்கூடிய வித்யாக்காரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் இந்த மாதத்தில் முழுவதுமே சஞ்சரிக்கப் போகிறார் செவ்வாய் மீனராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான புதிய முயற்சிகள் புதிய திட்டங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் ஏனென்றால் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவது உட்பட பல நல்ல பல நிகழ்வுகளை சிறப்பாக செய்வதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மங்கள கரகன் பூமி கரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ராகுவுடன் மட்டும் இணைந்து சஞ்சரித்தாலும் கூட எதிர்பாராத வகையில் வகையில புதிய நிலம் வீடு வீட்டு மனை வாகனம் வாங்குவதற்கான யோகமும் நிரம்பி கிடைக்கும்

தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு சிறந்த கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் மிக வலுவாக இரண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார் வளர்வறை சந்திரனாக சுபத்துவ பாதையில் வளம் போது பல்வேறு வகையான வலுமையான வாழ்வில் முன்னேற்றம் பெறக்கூடிய பல நிகழ்வுகளை நிச்சயமாக பெற்றுத்தருவார் அஷ்டமத்திலும் ஜென்மத்திலும் அமரும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை ஜென்மத்தில் இருக்கும் போது கூட ஒரு மந்தமான சூழ்நிலை தான் நிலவுவதற்கான சூழல் உண்டு ஆனால் அஷ்டமத்தில் இருக்கும் போது முக்கிய முடிவுகள் பணிகள் துவங்குதல் போன்றவற்றில் திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட வேண்டிய தருணமாக உள்ளது என்பதை தெளிவாக சந்திரன் உறுதிப்படுத்துகிறார் இந்த மாதத்தில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை குறுப்பயிற்சி ஆட்சி பலம் பெற்ற சூரியன் உச்சபலம் பெற்ற சூரியன் ஆட்சி பலம் பெற்ற சனி மற்றும் சுக்கரன் போன்ற கிரக ஆட்சி பலமும் அளவில் மாறுதலையும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக அமைகிறது இப்படி கிரகங்களின் அமைப்பு இருக்க மற்ற பணிகளில் எப்பேற்பட்ட மாறுதல் கிடைக்கிறது என்று பார்க்கும் போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக சப்தமஸ்தானமாகியில் நுழைகிறாருங்க குரு ஏழாம் இடத்தில் நுழைவது எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே இல்லத்தில் வருமானம் உயரும் எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கக்கூடிய வகையில் கடன் சார்ந்த தொல்லைகள் உலகம் குடும்ப வருமானம் அதிகரிக்கும் பல்வேறு வகையில் பின்னடைவை சந்தித்த சூழ்நிலையில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது உத்தியோக ரீதியாக சனியும் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் கூட குரு சப்தம்தானத்திற்கு வருவதால் புதிய வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் நடைபெறும் மற்ற துறைகளை விட தொழில் துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான புதிய வாய்ப்புகளும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் உச்சம் சூரியன் மற்றும் இணைந்து சஞ்சரித்து பின்னர் அவரும் ஆட்சி பலம் பெறுகிறார் சுக்ரன் ஏழில் ஆட்சி பலம் பெறுவது கலைத்துறையில் மற்ற துறைகளை விட திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை விருச்சகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது அரசியல் சார்ந்த பணிகளிலும் அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கலாம் பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும் விவசாயத்துறையின் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராகவுடன் இணைந்து ஐந்தில் வளம் வந்து கொண்டிருக்கிறார் லாபத்தில் கேது இருக்கிறார் எனவே விளைச்சலும் வருமானமும் அமோகமாகும் பண்ணை நிலம் அமைத்தலுக்கான யோகமும் கிட்டும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் இந்த தருணத்தில் விருச்சகராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்கள் வாரத்தில் ஏனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தெய்வமேற்று வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் விலகி நன்மையும் சுபிச்சமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்